வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் அவர்கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கடுபினாத உடலும் சலியாத வனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோடும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் மனமொழிமைகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் ஆங்கிலத்துறை பேராசிரியர் ஸ்ரீவித்யாவின் கணவர் ரவிசங்கர் வணிகவியல் ராம் பிரசாத் இலக்கியவில் சித்ராவின் தோழி ஜானகி பிரியா தமிழரசியின் அண்ணன் மகன் யஸ்வந்த் சரண்யாதேவியின் அண்ணன் மகன் சஞ்சய் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டிக் கொள்ளுவோம் ஒற்றியோம் நமஸ்வாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாயம் நகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் உலகமெலாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரெலாம் தானியத்தை யுவப்புடனே பெருக்கட்டும் பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும்மை ஞான ஒடி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் திருச்சிற்றம்பலம்